siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சதால ரோகிணி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இனி என் அப்பாவை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க, என் அப்பாவே இல்லைன்னு எல்லாரும் நம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பணம் வேணும், சொத்து எப்போ உனக்கு கிடைக்கும்னு மனோஜ் மட்டும் இல்லை விஜயாத்தையும் என்னை பற்றி என்கிட்ட இதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு போதும். இப்போ வந்த பிரச்சனையை எப்படியோ சமாளிச்சிட்டோம். ஆனாலும் நான் பார்த்த கனவு ஒன்றும் சரியில்லை. மீனா வேற என்னை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி கனவை வேற பார்த்தேனே. அதனால் மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் நான் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். இல்லைனா என்னை பற்றின உண்மையை முத்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் அவங்கக்கிட்ட நான் வசமாக மாட்டிப்பேன். ஏற்கனவே முத்துவும் மீனாவும் என் மேலே ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இனி என்ன செஞ்சாலும் தெளிவாக யோசிச்சு தான் செய்யணும் அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிந்தாமணி விஜயாவை பார்த்துட்டு வந்ததால் அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. கண்டிப்பாக இனி என் தொழிலுக்கு இடையில இந்த மீனாவை வரவிடவே மாட்டேன். நான் இப்போ அந்த விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் வேற சேர்ந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க மனசை மாற்றி எப்படியாவது மீனா என் வழியில் வராதபடி, இனி மீனா டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்து செய்யாதபடிக்கு நான் செய்ய போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயாவுக்கு பணத்து மேலேயும் பொருள் மேலேயும் ரொம்பவே ஆசை இருக்கிறத புரிஞ்சுக்கிட்ட சிந்தாமணியும் இங்கே எப்படியாவது விஜயாவோட மனசை மாற்ற தேவையானதெல்லாம் வாங்கி தந்தா போதும், இங்கே மற்றவங்கள வச்சு இந்த மீனாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். ஆனால் வெளியில் உள்ளவங்களாம் தேவையில்லை, மீனா வீட்டில் இருக்க மீனாவோட மாமியாரே போதும். இனி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை கண்டிப்பாக மீனா எடுத்து செய்ய விடாமல் செஞ்சிடலாம், அந்த நம்பிக்கை வந்துருச்சு. நான் பேசுனதில் பார்த்தா விஜயாவுக்கு மீனாவை கொஞ்சம் கூட பிடிக்கல. அவங்க மீனாவை மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை. அதனால மீனாவை பற்றி விஜயா கிட்ட தப்பு தப்பாக பேசி இனி மீனாவை என்னெல்லாம் செய்ய போறேன்னு பாரு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக நினச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. விஜயா கிட்ட நல்ல பேரெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இவங்க என்ன சொன்னாலும் விஜயா கேட்குற மாதிரி விஜயாவுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்க விஜயாவும் சிந்தாமணி ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு விஜயாவை கொண்டு வராங்க சிந்தாமணி. இங்கே விஜயாவும் பார்வதியோட வீட்டில் டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சிந்தாமணி விஜயாவுக்கு தேவையான இங்கே பட்டு புடவையாக இருக்கட்டும் பணம்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்க இதை பார்த்து விஜயா கேட்குறாங்க, நேற்று தானே எனக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தீங்க, அது மட்டும் இல்லாமல் கிளாஸில் சேர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, இது இன்னைக்கு நான் டான்ஸ் கிளாஸில் சேர வந்திருக்கேன், அதனால் நான் இதெல்லாம் செய்யணும்ல, நீங்கள் வேற பெரிய டான்ஸ் மாஸ்டர், உங்ககிட்ட டான்ஸ் கற்றுக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், அதனால் நான் கொண்டு வந்து கொடுக்குறதெல்லாம் நீங்கள் மறுக்காமல் கண்டிப்பாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவை கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க சிந்தாமணி. இதை பார்த்துட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா பார்வதி, நான் எதிர்பார்க்காத அளவு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு தராத எல்லாத்தையுமே இந்த சிந்தாமணி கொடுக்குறாங்க. இவங்க பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க போல, நல்ல வேலை இவங்க நம்ம டான்ஸ் கிளாஸில் வந்து சேர்ந்த உடனே எனக்கு என்னெல்லாம் கிடைக்குது பாரு, எவ்வளோ பணம், எவ்வளோ பட்டு புடவைன்னு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்கள மாதிரியே இன்னும் 2-3 ஸ்டூடெண்ட் வந்து சேர்ந்தாங்கன்னா நான் நிறையாவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் நானும் புதுசாக வீடெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி இந்த சிந்தாமணி ஒருத்தரே போதும் இந்த டான்ஸ் கிளாஸ்க்கு. இவங்க மூலமாக எனக்கு பெரிய வருமானம் வரப்போகுது பாரேன் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, நீ ரொம்ப தான் ஆசைப்படுற, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எவ்வளோ பணம் வாங்கணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு நீ வந்து டான்ஸ் கற்றுக் கொடு. அதை விட்டுட்டு அதிகமாக ஆசைப்பட்டனா அதுக்கப்புறம் இந்த சிந்தாமணியால் உனக்கு வரக்கூடிய பிரச்சனையை உன்னால் சமாளிக்க முடியாது. நீ கொஞ்சம் பார்த்தே இரு விஜயா அப்படின்னு பார்வதிக்கு என்னவோ சிந்தாமணி மேலே கொஞ்சம் சந்தேகம் வரதால விஜயா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மீனா சின்ன சின்ன ஆர்டர் எல்லாம் எடுத்து செய்ய அந்த டிசைனும் மாடலும் நிறைய பேருக்கு பிடிச்சி போக இங்கே மீனாவுக்கு ஃபோன் வருது. உடனே மீனாவும் பூ கொடுக்க போன மீனா அந்த ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. ஆமாம் யாருங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிற மீனா தானே? நாங்கள் ஏற்கனவே ஒரு கல்யாணத்தில் நீங்கள் செஞ்ச டெக்கரேஷனெல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாகவும் பூவெல்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அதனால் உங்ககிட்டயே நாங்கள் என் பொண்ணுக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினச்சிருக்கோம். ஆனால் நாங்கள் பெங்களூரில் இருக்கோம், உங்களால் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட மீனாவும், அப்படியா, அப்போ நீங்கள் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரம்தான், ஆனாலும் கண்டிப்பாக நான் வர முயற்சி செய்கிறேங்க. ஒரு நாள் மட்டும் எனக்கு கொடுங்களேன், நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டு என்னால் அங்கே வந்து உங்களுக்கு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு உங்களுக்கு நான் நாளைக்கே பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே அந்த ஃபோன் பண்ண ஆளும் சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தர தயாராக இருக்கேன். ஆனால் உங்கள் ஆர்டர் நீங்கள் தான் ஆர்டர் எடுத்துக்கணும், டெக்கரேஷனை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு என் பொண்ணு ரொம்ப ஆசைப்படுறா. ஏன்னா நீங்கள் செஞ்ச டிசைன் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு என் பொண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவள் ஆசைப்படுறதை செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் அங்கே இருந்தும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுக்கலாமேன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனாலும் முத்துக்கிட்ட இதை பற்றி கேட்கணுமே, அப்போ தானே நம்ம முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நான் யோசிச்சு நாளைக்கே ஒரு நல்ல பதிலாக சொல்கிறேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க மீனா. இங்கே ஷெட்டுக்கு போன முத்து செல்வத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. செல்வம், வர வர சவாரி ஒன்றும் சரியாகவே வரமாட்டேங்குது, கொஞ்சம் வருமானமும் கம்மியாயிட்டே இருக்குது. நான் எப்படி மாடியில் ரூம் கட்ட போகிறோன்னு தெரியல. ஆனால் மீனா இப்போ பரவாயில்லாமல் சம்பாதிக்கிறா, அதனால் வீட்டுக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு இங்கே மாடியில் ரூம் கட்டவும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துக்கிட்டு வரோம். நீ சொன்ன மாதிரியே பேசாமல் அந்த டிரைவிங் கிளாஸ் ஆரம்பிச்சிட வேண்டிதான், இல்லைன்னா பணம் பார்க்குறதே பெருசாக போயிடும் போலையே, எந்த ஒரு வருமானமும் இருந்தால் எப்படி குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே செல்வமும், நானும் அதையே தான் முத்து யோசிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் குறைஞ்சிக்கிட்டே போக வீட்டில் இங்கே என் ஒய்ஃப் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, என் பொண்ணுக்கு வேற ஃபீஸ் கட்டணும், நிறைய இப்படி பண தேவை இருக்குது. நீ சொன்னதும் சரிதான், சீக்கிரமாக நம்ம நினச்ச மாதிரியே வேற ஏதாவது செஞ்சு நம்ம வருமானத்தை பார்க்கணும். இப்படி இந்த ஒரு சவாரியவே நம்பிட்டு இருந்தா நம்மளால் சம்பாதிக்கவே முடியாது. இப்போ மீனா சிஸ்டரையே பாரேன், பூ கொடுக்க போகிறாங்க, கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறாங்க, அதனால தானே அவங்களால கொஞ்சமாவது சம்பாதிக்க முடியுது. நாமளும் ஏதாவது செஞ்சே ஆகணும் முத்து அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்கே மீனா பூ கொடுத்துட்டு தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு முத்துவை பார்க்க இங்கே ஷெட்டுக்கு வராரு. உடனே செல்வமும், அங்கே பாரு முத்து, மீனா சிஸ்டரை பற்றி இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், மீனா சிஸ்டரே வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்ல, என்ன மீனா என்ன பார்க்க இங்கே வந்திருக்கா, பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு தானே போவா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு முத்து சிரிச்சுக்கிட்டே, என்ன மீனா என்னை பார்க்க இங்கேயே வந்துட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அது வேற ஒன்றும் இல்லை, இப்போ தான் பூ கொடுத்துட்டு இருக்கும்போது பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாருங்க. அவர் ஃபோன் பண்ணி அவரோட பொண்ணு கல்யாணத்தை பற்றி சொன்னார். அந்த மேடை டெக்கரேஷன் எல்லாத்தையுமே நான் தான் செய்யணும்னு அவரும் அவரோட பொண்ணும் ஆசைப்படுறாங்க. ஆனால் ரொம்ப தூரமாச்சே, அங்கே போய் எப்படி செய்கிறதுன்னு தான் கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டேங்க. அவங்க எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் வந்து டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் வரதுக்கு போகிறதுக்குன்னு எல்லா பணத்தையுமே நான் கொடுத்துட்றேன், என் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டுட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க செய்கிறது, இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்துக்கிறதா வேண்டாமா அப்படின்னு ரொம்பவே குழப்பமாக இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், என்ன மீனா இது, நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா என்ன, நீயே ஒரு முடிவெடுத்திருக்கலாமே, அங்கே போகணும்னு நீ ஆசைப்பட்டனா, அந்த பெரிய ஆர்டரை செஞ்சு முடிக்கணும்னு நீ விருப்பப்பட்டனா கண்டிப்பாக நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கும் பெருசாக எந்த சவாரியும் வரல மீனா, அதனால் இங்கே இருந்தாலும் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதுக்கு நீயாவது நல்லபடியாக ஆர்டரை செஞ்சு முடிச்சா கொஞ்சம் பணம் வரும்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், இதை அத்தைக்கிட்ட கேட்கணும், மாமா கிட்ட சொல்லணும், அவங்க பேச்சை மீறி நம்மளால் அவ்வளோ தூரம் போகவும் முடியாது, அதனால தான் யோசிச்சு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டேங்க, நீங்கள் தான் உங்கள் அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும், நீ இங்கே டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய போகிறதுக்கு எங்கள் அம்மா கிட்ட எதுக்கு கேட்கணும், நாம் கிளம்புறத எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் போதாதா, ஏன் எங்கள் அம்மா இந்த வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நாம் செய்யாமல் இருக்க போகிறோமா என்ன, எங்கள் அம்மாவுக்கு நீ இப்படி பூ கொடுக்க போகிறதும் பிடிக்கல, டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதும் பிடிக்கல, அப்படி இருக்கும்போது இந்த பெரிய ஆர்டருக்காக பெங்களூர் வரைக்கும் போகிறோன்னு சொன்னால் எங்கள் அம்மா ஒத்துக்குவா போகிறாங்க மீனா, அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீயும் நானும் சேர்ந்து இந்த பெரிய ஆர்டரை செய்கிறதுக்காக கண்டிப்பாக பெங்களூர் போகிறோம். எங்கள் அம்மா சொன்னாலும் சொல்லலைனாலும் நமக்கு பணம் தேவை, அதனால் நம்ம வருமானத்துக்காக போய் தான் ஆகணும். நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட நானே சொல்லி சமாளிச்சிடுறேன், நீ கவலைப்படாத, நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வந்துடுறோன்னு மட்டும் சொல்லிடு, இந்த ஆர்டரை நீ தான் மீனா செய்கிற அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. முத்து எல்லா விஷயத்துலையும் மீனாவுக்கு ரொம்பவே துணையாக இருக்கிறதுனால இங்கே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றிங்க, இந்த ஆர்டரை செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்கும் கிடைக்கிற எல்லா ஆர்டரையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சு நம்மளும் கண்டிப்பாக முன்னேறதாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா கிச்சனில் எல்லாருக்காகவும் சமைச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவும் இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அப்பா மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்குப்பா, அந்த ஆர்டரை செஞ்சால் நிறையா பணம் கிடைக்கும், ஏன்னா இந்த ஆர்டரை கொடுத்தவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்கப்பா, ஆனால் பெங்களூர் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்குது. நானும் மீனாவும் போய் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சுட்டு வரலான் இருக்கோம். நீங்கள் என்னப்பா நினைக்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்க, அதுக்குடனே அண்ணாமலையும் சந்தோஷமாக போயிட்டு வாங்க, மீனாக்கு பெரிய பெரிய ஆர்டர் கிடைக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். மீனாவோட திறமைக்கு இதை விட நல்லா சம்பாத்தியம் பண்ண தான் போறா அப்படின்னு பேசிட்டு இருக்க, அங்கே வந்த விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்னது பெங்களூருக்கு போனால் நிறைய சம்பாதிக்கலாமா? முத்து, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பேசாம மீனாவை டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை பார்க்க சொல்லு. அங்கே இங்கேன்னு எதுக்காக மீனா இந்த 1000 ரூபாய்க்கும் 2000 ரூபாய்க்கும் போயிட்டு வரணும்? இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அம்மா நம்ம ஊரில் செஞ்சாதான் இங்கே 8000 10,000ன்னு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எடுத்திருக்க ஆர்டர் ரொம்ப பெரிய ஆர்டர். இதில் சொல்லப்போனால் 1 லட்சத்துக்கு மேலே மீனாவுக்கு வருமானம் வரும். லாபமே கிட்டத்தட்ட 70-80,000 ரூபா கிடைக்கும்னா பார்த்துக்கோங்களேன். நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க. மீனாவை நான் தானே கூப்பிட்டு போகிறேன். மீனா என்ன வீட்டு வேலை செய்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காளா? ஏன் இதே பார்லரில் கிளைண்ட்டை பார்க்க வேறு ஊருக்கெல்லாம் போகிறேன்னு சொன்னால் நீங்கள் விட மாட்டிங்களா? அவங்க உங்கள் பேச்சை கேட்காம போய் வருமானத்துக்காக அவங்க செய்ய தானே செய்கிறாங்க அவங்களுடைய வேலையை. அப்படி இருக்கும்போது மீனா மட்டும் எதுக்கு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும்? வெளியில் போய் எதுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? மீனா அவள் இஷ்டப்பட்ட வேலையை செஞ்சு சம்பாதிக்கணும்னு நானே சொல்லும்போது வேண்டான்னு சொல்ல உங்களுக்கு என்னம்மா உரிமை இருக்குது? மீனாவை நானே கூப்பிட்டு போயிட்டு வரேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டர் செஞ்சால் கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு முத்து வந்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, உடனே அண்ணாமலையும், விஜயா கேட்டல்ல, மீனாவுக்கு துணையாக முத்து இருக்கும்போது நீ எதுக்காக முடிவெடுக்கிற? சும்மாவே இருக்க மாட்ட விஜயா, ஏதாவது சொல்லி மீனாவை அவமானப்படுத்தணும் அதானே உன்னுடைய எண்ணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும், இல்லைங்க, இந்த மீனா எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொல்லி அவ பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போயிட்டா. வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? இந்த மீனா எப்போ போயிட்டு திரும்பி வருவான்னு யாருக்கு தெரியும்? வீட்டில் சமைக்கணும், இங்கே நிறைய வேலையெல்லாம் இருக்கே, அதெல்லாம் ரோஹிணியும் செய்ய மாட்டா. இந்த ஸ்ருதிக்கு செய்ய சொன்னாலும் தெரியாது. அப்புறம் இப்போ நானாக செய்ய முடியும்? எனக்கும் டான்ஸ் கிளாஸில் பெரிய பெரிய ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்துருக்காங்க. நானும் சீக்கிரமாகவே நல்லா சம்பாதிக்க தான் போகிறேன். அதனால தான் சொல்கிறேன் மீனா வீட்டு வேலையை பார்க்கட்டும்னுட்டு. வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக போகும்போது வீட்டு வேலையை பார்க்கறதுக்குன்னு யாராவது வேணும் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா, வீட்டு வேலையை செய்ய மட்டும்தான் அம்மா மீனாவை தேடுறாங்க. மற்றபடி மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்க. மீனாவோட அம்மா தங்கச்சி தம்பின்னு அவங்க குடும்பத்திலேருந்து யாரும் வந்தால் அவங்கள அவமானப்படுத்துவாங்க. ஆனால் சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பாக பார்த்துக்கணுன்னா அதுக்கு மட்டும் மீனா தேவை. ஏன் மீனா 2-3 நாள் வீட்டில் இல்லைன்னா நீங்களாம் சமைச்சு சாப்பிட மாட்டீங்களா? உங்களுக்குன்னு மருமக ரோகிணி ஸ்ருதின்னு இருக்காங்க, வேணும்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காகவும் வீட்டு வேலை பார்க்கறதுக்காகவும் கிடைக்கிற இந்த நல்ல வாய்ப்பெல்லாம் நாங்கள் விட்டுட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க முடியாது மீனாவால். அதனால் உங்களால் முடிஞ்ச வேலையை பாருங்கள். நான் கண்டிப்பாக மீனாவை கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். மீனா இந்த பெரிய ஆர்டரை எடுத்து செஞ்சு நல்லா சம்பாதிக்க தான் போகிறா. அப்பா நான் என் முடிவை சொல்லிட்டேன், இனி இதை பற்றி அம்மாவை பேச வேண்டாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு இங்கே முத்துவும் சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனாவை எப்படியாவது வீட்டு வேலையை மட்டும் பார்க்க வைக்கணும்னு நினச்சா இந்த முத்து இருக்கிற தைரியத்தை மீனா பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய போகிறாளா, அவள் எப்படி செய்கிறான்னு பார்க்குறேனே அப்படின்னு சொல்லி மீனா மீனாவுக்கு எப்பயுமே முத்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனால மீனா மேலே விஜயாவுக்கு அதிகமாகவே கோவம் வருது. இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நாம் மலேசியாக்கெலாம் போக முடியலனாலும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு உனக்கு கிடைச்ச ஆர்டருக்காகவாது பக்கத்தில் இருக்க பெங்களூருக்காவது போகிறோம் பத்தியா, கல்யாணம் முடிஞ்சு பெருசாக எங்கேயுமே போகலை அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்த. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பால் நம்ம இவ்வளோ தூரம் வர ஒரு நிலமை வந்துருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா அப்படின்னு மீனாவை கூட்டிகிட்டு அங்கே ஆர்டர்லாம் நல்லபடியாக முடிக்கிறதுக்காக முத்துவும் மீனாவும் காரில் பெங்களூருக்கு கிளம்பிடுறாங்க. முத்து மீனா சந்தோஷமாக அங்கே கிளம்புறத பார்த்து ஸ்ருதி சொல்கிறாங்க, பாத்தியா ரவி, முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக அவங்க பெங்களூருக்கு கிளம்பிட்டாங்க. வேலைக்காக போனாலும் அவங்க தனியாக போகிறாங்கல்ல, அது ஒரு சந்தோஷம் தானே. ஆனால் நீ பாரு, எப்போ பார்த்தாலும் ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு ரெஸ்டாரண்ட்லேயே இருக்கிற, எனக்கும் ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லி நானும் அங்கேயே இருக்கேன். ஆனால் நாம் எப்போ தான் இப்படி தனியாக இருக்கிறது, எங்கேயாவது சுற்றி பார்க்க போகிறதுன்னு ஒன்றுமே புரியல. நமக்குன்னு பெருசாக வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிற வாய்ப்பையும் நீ பயன்படுத்தவே மாட்டேங்கிற ரவி, அதான் ரொம்ப மனசுக்கு வேதனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஸ்ருதி, கண்டிப்பாக நாமளும் வெளியூருக்குன்னு எங்கேயாவது போவோம். முத்துவும் இங்கே மீனா அண்ணியும் என்னைக்கோ ஒரு நாள் தான் இப்படி கிளம்பி போகிறாங்க, இதை பார்த்து நீ பொறாமப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல, இது பொறாமை இல்லை, அவங்கள மாதிரியே ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேனே தவிர்த்து மற்றபடி மீனா மேலே நான் என்றைக்குமே பொறாமப்பட மாட்டேன். மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. எனக்கு ரோகிணியை கொஞ்சம் பிடிக்காது, ஏன்னா அவங்க பெரிய பணக்காரங்க, நிறைய படிச்சிருக்கோன்ற திமிரில் பேசுவாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட ரோகிணிக்கு தெரியாது. ஆனால் மீனா ரொம்பவே பொறுமையாக, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர காரணமே அவங்க தானே, எனக்கு மீனாவை ரொம்ப பிடிக்கும், அவங்க மேலே நான் எதுக்கு பொறாமப்பட போகிறேன், அவங்க சந்தோஷமாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ஸ்ருதியும் ரவியும். இங்கே பெங்களூருக்கு போன இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா முதல்ல இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சுட்டு நல்ல வருமானம் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக பெங்களூர் நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்புறமா தான் ஊருக்கு போகணும். ஊரில் பெருசாக எனக்கு எந்த வேலையும் இல்லை, உனக்கும் வேலை இல்லை, அதனால் நாம் இந்த ஆர்டரை முதல்ல முடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்த அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ஒவ்வொன்றா அழகாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே மீனாவுக்கு துணையாக முத்து மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கொஞ்சம் பேரையும் கூட்டிகிட்டு வந்து முத்து மீனாவுக்கு உதவி செய்ய வைக்கிறாரு. மீனாவும் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்க அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாங்க, இதுக்காக தாம்மா நாங்கள் ஃபோன் பண்ணி உங்களை இங்கே வர வச்சோம், நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சால் மற்ற டெக்கரேஷனை விட ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது, என் சொந்தக்காரங்க எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா, என் பொண்ணு அதனால தான் உங்ககிட்ட தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட உங்களை நாங்கள் கூப்பிட்டோம், உண்மையாகவே நீங்கள் இந்த பூ டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் ரொம்பவே நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்குது அப்படின்னு மீனா செஞ்ச இந்த டெக்கரேஷனை பார்த்து ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணத்துக்கு வந்த நிறைய பேர் மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் உங்களையே நாங்கள் கூப்பிடலாமே, நீங்கள் தான் பெங்களூர் வரைக்கும் வந்து இப்படி டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்கிறீங்களே, எங்கள் வீட்டுக்கும் வந்து செஞ்சு தருவீங்களா அப்படின்லாம் மீனா கிட்ட கேட்க அதுக்கு முத்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் உடனே ஃபோன் பண்ணிங்கன்னா நானும் மீனாவும் வந்துடுவோம். கம்மியான விலையில நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே டெக்கரேஷன் ஆர்டரை நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு மீனாவுக்காக முத்து எல்லார்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்க நிறைய பேர் ஆர்டரும் கொடுத்துட்ருக்காங்க. மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க போல, இந்த பூவுக்கு உண்டான பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் நினச்சதை விட அதிகமான பணத்தை கொடுத்துருக்காங்க, நிறைய லாபம் வந்திருக்குங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க உடனே மீனாவும் முத்துவும் அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு வெளியில் வராங்க. அந்த சமயம் இங்கே முத்து பார்க்குறாரு, கதிரும் கதிரோட ஒய்ஃபும் ரோகிணி மனோஜை ஏமாத்துற அந்த கதிர் அதே கல்யாணத்துக்கு வந்திருக்காரு. இதை பார்த்துட்டு முத்து யோசிக்கிறாரு, இவங்க ரெண்டு பேரையும் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு, மீனா இங்கே பாரு, இவங்கள நம்ம பார்த்துருக்க மாதிரியே எனக்கு தோணுது மீனா அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, என்னங்க நீங்க, இவங்க வேற யாரும் இல்லை, உங்கள் அண்ணன் மனோஜ் ரோஹிணியை 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாத்துனவங்க தான். அந்த பெரிய வீட்டோட ஓனர்னு சொல்லி ஏமாத்தின அந்த கதிரும் கதிரோட ஒய்ஃபும் தாங்க. அப்போ அவங்க இங்கே தான் இருந்திருக்காங்க போலயே. நம்ம மாமாவோட பணங்க அது, கண்டிப்பாக இந்த பணத்தை மட்டும் நம்ம இவங்க கிட்டேருந்து வாங்கிட்டா அதை அண்ணாமலை மாமா கிட்டேயே கொண்டு போய் கொடுத்துடலாம். அண்ணாமலை மாமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. 35 வருஷம் அவர் உழைச்ச அந்த பணத்தை உங்கள் அண்ணன் ஏமாத்தினாரு, அவர்கிட்ட இருந்து இந்த கதிரும் வாங்கிட்டு போயிட்டாரு. எப்படியாவது இந்த கதிரை விட்டுறக்கூடாதுங்க, இவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியே ஆகணும். அந்த ரோகிணி வேற அவங்க அப்பாவும் இல்லைன்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நாம் பணத்தை வாங்கிட்டாலே வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க அப்படின்னு மீனா சொல்ல உடனே முத்துவும் சரியாக சொன்னேன், இதுதான் சரியான சமயம், நல்ல வேலை இந்த கல்யாண ஆர்டர் கிடைக்க போய் நாமளும் இவ்வளோ தூரம் வந்தோம், இந்த கதிரையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முன்னாடி போய் முத்து நிற்கிறாரு. முத்துவை பார்த்த கதிரும் கதிரோட ஒய்ஃபும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், இந்த மனோஜ் வீட்டில இருந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் அங்கேருந்து இங்கே வந்தோம், இவங்க இங்கேயும் நம்மளை தேடி வந்துட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க உடனே முத்து எல்லார் முன்னாடியும் கதிரை வெளுத்து வாங்குறாரு. யாரை ஏமாத்திட்டு இங்கே வந்து இருக்கீங்க, எங்கள் பணத்தை வச்சு நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்வீங்க, நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க, ஆனால் எங்கள் அப்பா மட்டும் இல்லாமல் என் அண்ணன் நாங்கள் எல்லாரும் உங்ககிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறோமா? எங்கள் அண்ணனோட 30 லட்ச ரூபா பணம் எங்கே? அது என் அப்பாவோட பணம், திருப்பி தரீங்களா இல்லையா? சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே அங்கே இருந்த கதிரும் என்ன செய்யனே தெரியாமல் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து தம்பி அதிலிருந்து பணத்தெல்லாம் நாங்கள் செலவு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்ல, நீங்கள் செலவு செஞ்சால் எங்களுக்கு என்ன, எங்கள் பணம் எங்களுக்கு வரணும், நீங்கள் எங்ககிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்கிறதுக்கு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, அப்படி தரலைன்னா அப்புறம் நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம், போலீஸ்க்கு தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே கதிரும் இங்கே முத்து இப்படி பேச ரொம்பவே பயந்துடுறாரு. வேண்டாம் தம்பி, என்னை விட்டுருங்க, நான் ஏதோ தெரியாமல் அப்படி தப்பு பண்ணிட்டேன், எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் தம்பி அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, எங்க நம்மளை இவங்க ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவாங்க, முதல்ல இந்த கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம பணத்தை வாங்கணும், அப்போதாங்க நம்மளை மாதிரி வேற யாரையும் இவங்க ஏமாற்ற மாட்டாங்க. நம்மக்கிட்டேயே 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திருக்காங்கன்னா நம்மளை மாதிரி எத்தனை பேர்கிட்ட இவங்க பணத்தை ஏமாத்திருப்பாங்க, அதனால தானேங்க இவ்வளோ சந்தோஷமாக இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல இங்கே கதிரும் கதிரோட ஒய்ஃபும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே முத்துவும் மீனா சொன்னது தான் சரி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் இவங்க மறுபடியும் நம்மளை ஏமாற்ற நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிரையும் கதிரோட ஒய்ஃபையும் அங்கே போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்லி கதிரை வசமாக மாட்டி விடுறாரு முத்து. அங்கே இருக்க போலீஸும் கதிரை வெளுத்து வாங்குறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, 30 லட்ச ரூபா பணத்தை மனோஜ் தந்தது உண்மைதான், அதில் 3 லட்ச ரூபா பணம் இப்போ எங்ககிட்ட இல்லை, ஆனால் 27 லட்ச ரூபா பணம் இருக்குது தம்பி, அதை வாங்கிக்கோங்க, எப்படியாவது அந்த 3 லட்ச ரூபா பணத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம், ஆனாலும் நீங்கள் இப்படி வசமாக மாட்டி விடுவீங்கன்னு தெரியாமல் போச்சு, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்கே முத்துக்கிட்ட 27 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்றாரு கதிர். மீனாவும் முத்துவும் இங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்காக பெங்களூர் வந்தப்ப கதிரை பார்த்து மறுபடியும் பணத்தை வாங்கின சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நாம் இங்கே வந்ததுலேயும் ஒரு பெரிய சந்தோஷங்க, இங்கே ஆர்டரை முடித்து நமக்கு நிறைய பணம் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு வருமானம் வந்திருக்கு, பெரிய லாபம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ரோகிணி மனோஜ் ஏமாந்த அந்த பணத்தையும் திருப்பி வாங்கிட்டோம், கதிரையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நாம் இந்த விஷயத்தில் தலையிடவே கூடாதுன்னு அந்த ரோகிணி எவ்வளோ திமிரா பேசினாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ரோகிணியால் ஏமாந்த பணத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நீங்களும் நானும் தானங்க இந்த பணத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இதை சொன்னால் மாமா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த பணத்தை கண்டிப்பாக மனோஜ் கிட்ட கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம பணத்தை கொடுத்தா அவர் மறுபடியும் வீண் செலவு செஞ்சிருவாரு. மாமாவுக்கும் தர வேண்டிய அந்த 27 லட்ச ரூபா பணத்தை திருப்பி தர மாட்டாருங்க. உங்க அண்ணன் மனோஜ் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, அதனால இந்த பணத்தை கண்டிப்பாக மாமா கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், நீ சொல்றது சரியாக தான் இருக்கும் மீனா, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த 27 லட்ச ரூபா பணத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுக்குள்ளேயே இந்த மனோஜ் தேவையில்லாமல் அந்த பணத்தை கொண்டு போய் ஜீவா கிட்ட கொடுத்து பெரிய பிரச்சனை செஞ்சிட்டான். இப்போ மனோஜுக்கு சேர வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்திலிருந்து 27 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு. அப்போ இதை எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கறது தானே சரி, மறுபடியும் மனோஜ் கிட்ட கொடுத்து எப்போ அவன் அந்த கடையிலேருந்து லாபம் பார்த்து எங்கள் அப்பாவுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்கறது? இது எங்கள் அப்பாவோட பணம் தான், ஏன்னா இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த ரோகிணியும் மனோஜும் கண்டுபிடிச்சிருந்தா நான் அந்த பணத்தை பற்றி கேட்டிருக்க மாட்டேன், எங்கள் அப்பா கிட்ட தான் இந்த பணத்தை கொடுப்பேன் அப்படின்னு முத்துவும் சொல்கிறாரு.
இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சுட்டு மறுபடியும் முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி வராங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த மீனாலாம் வெளியில் போயெல்லாம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறா போல. இந்த மீனாவுக்கு துணையாக முத்து இருக்கிறதுனால தான் மீனா இப்போ வர வர நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. வெளியூருக்கெலாம் போயிட்டு இப்படி டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறா. நாம் பார்லரோட ஓனராக இருந்து இப்போ ஸ்டாஃபாக வேலை பார்க்குறோம், சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மீனாவும் முத்துவும் அப்படி இல்லை. முத்துவுக்குன்னு 2 கார் இருக்குது. இப்போ மீனா பூ கொடுக்குற வேலையை மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டரும் செய்கிறதெல்லாம் பார்த்தா சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கட்டிடுவாங்க போலயே அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. அங்கே வந்த இங்கே முத்து மீனாவை பார்த்து அண்ணாமலை கேட்குறாங்க, வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னம்மா மீனா, ஆர்டரெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டியா? ஆமாம், பெங்களூருக்கு போனீங்களே, சுற்றி பார்க்கலையா அப்படின்னு கேட்க முத்து சொல்கிறாரு, சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம்ப்பா, ஆர்டரெல்லாம் முடிச்சுட்டு கூட 2 நாள் அங்கே இருந்துட்டு வரணும்னு பார்த்தோம். ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேற. அப்பா உங்கள் பணம் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்ல உடனே மனோஜ், ரோஹிணி, ரவி, ஸ்ருதி, விஜயான்னு எல்லாருமே அங்கே வந்து நின்று பார்க்குறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன முத்து சொல்கிற, பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா உங்கள் பணம் தான் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், ஆமாம் மாமா, அந்த கதிரை கண்டுபிடிச்சிட்டோம். மனோஜ் ஏமாந்த 30 லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக அந்த 3 லட்ச ரூபாயை செலவு பண்ணிட்டாங்களாம். 27 லட்ச ரூபாயை நாங்கள் அந்த கதிரை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு எப்படியோ பணத்தை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உடனே மனோஜும், முத்து பணம் கிடச்சிருச்சா, அந்த பணத்தை காமி, என்கிட்ட அந்த பணத்தை கூட, ஏன்னா அது எங்கள் பணம் தானே, இங்கே சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தை வச்சு தான் நானே அந்த கதிருக்கு அந்த 30 லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்தேன். இப்போ இது எங்கள் பணம் தான், நல்ல வேலை. பாத்தியா ரோகிணி, முத்து கண்டுபிடிச்சி அந்த பணத்தையும் வாங்கிட்டு வந்துட்டான். எனக்கு அப்போவே தெரியும் முத்துவால தான் இதெல்லாம் செய்ய முடியும்னுட்டு. முத்து பணத்தை கொடு முத்து அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அதுக்குடனே முத்துவும், நான் எதுக்கு இந்த பணத்தை உனக்கு தரணும், இது அப்பாவோட பணம், நீ அப்பாவை ஏமாத்தி எடுத்துட்டு போன 27 லட்ச ரூபா பணம், உங்கள் பணம் 30 லட்ச ரூபா பணத்தை நாங்கள் கண்டுபிடிக்கவே கூடாது, என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க முத்து, நானே எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த பார்லம்மா என்ன பேச்சு பேசினாங்க. இவ்வளோ நாள் ஆகுது அந்த பணத்தை ரோகிணியால் கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? ஆனால் நாங்கள் டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக முடித்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே பெரிய லாபம் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம். உங்களை மாதிரி கிடையாது, வீண் செலவு செய்வீங்க, பணத்தை ஏமாந்து போய் நிற்பீங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் ஏமாத்துவீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் வேலையவும் பார்த்துக்கிட்டு பணத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்பா இந்த பணத்தை நீங்கள் தான்ப்பா வாங்கிக்கணும், இந்த மனோஜ் கிட்டலாம் கொடுக்காதீங்க. இந்த கொடுத்தா உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் கண்டிப்பாக தரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. இதை கேட்ட ரோஹிணி ரொம்பவே கோவமா, முத்து பணத்தை நீங்கள் கண்டுபிடிச்சது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, அதுக்குன்னு எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை தர வேண்டான்னு நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்க? இது எங்கள் பணம். அது மட்டும் இல்லாமல் மனோஜ் நிறைய பேருக்கு பணத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது, நிறைய கடன் வாங்கியிருக்காரு, எல்லாத்தையும் நாங்கள் சமாளிக்கணும், இந்த பணத்தை நீங்கள் எங்களுக்கு தான் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே முத்து ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, பார்லலம்மா சத்தமாக பேசாதீங்க, நான்லாம் பயப்பட மாட்டேன். நீங்கள் இப்படி பேசினா வீட்டில் உள்ள மற்றவங்க வேணால் நம்பலாம், ஆனால் உங்களை நான் என்றைக்கும் நம்பவே மாட்டேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி தானே இந்த மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தீங்க. எவ்வளோ பொய் சொன்னீங்க என் அப்பா மலேசியாவிலேருந்து பணத்தெல்லாம் அனுப்பி விட்டாருன்னுட்டு. ஆனால் இப்போ எங்கள் அப்பாவுக்கு சேர வேண்டிய பணத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மாதம் மாதம் இந்த 27 லட்ச ரூபா பணத்துக்கு 50,000 ரூபா பணத்தை தரணும்னு பாட்டி சொன்னாங்களே, அந்த பணத்தையும் நீங்கள் தரலையே. அப்புறம் உங்களை எப்படி நம்புறது? இந்த பணத்தை எப்படி உங்களுக்கு தரது? நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு பணத்தை தர மாட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் ஏமாத்தணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தில் எனக்கும் ரவிக்கும் வரவேண்டிய பணமும் இதில் இருக்கே. ஆனால் மனோஜ் மட்டும் எல்லா பணத்தையும் எடுக்கணும்னு நீங்களே நினச்சா அது எப்படி? எனக்கும் ரவிக்கும் பணம் வரலனாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பா கிட்ட தான் இந்த 27 லட்ச ரூபா பணம் இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த 27 லட்ச ரூபா பணம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ மனோஜுக்கு ஆரம்பித்து கொடுத்த கடையோட ஓனர் எங்கள் அப்பா தான்னு கடையவே எங்கள் அப்பா பேரில் எழுதி வச்சுருங்க. அந்த கடைக்கு நான், ரவி, எங்கள் அப்பான்னு 3 பேரும் ஓனர் ஆகிக்கிறோம். நீங்கள் இந்த 27 லட்ச ரூபா பணத்தை வச்சு என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் கடையும் உங்களுக்கு தான் வேணும், பணமும் உங்களுக்கு தான் வேணும்னு எங்களெல்லாம் ஏமாத்தணும்னு நினச்சா நான் சும்மா விட மாட்டேன் பார்லம்மா. அதனால் மனோஜுக்கும் உங்களுக்கும் இந்த பணம் கிடையவே கிடையாதுன்னு மனோஜை நல்லா வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே முத்து கண்டுபிடிச்ச மொத்த பணத்தையுமே இங்கே அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாரு. அண்ணாமலையும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. முத்து செஞ்ச இந்த செயலால் இங்கே ரோகிணி, விஜயா, மனோஜனு எல்லாருமே முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் ரவியும் ஸ்ருதியும் சொல்கிறாங்க, முத்து செஞ்சது தான் சரி, இந்த பணத்துலேருந்து எங்களுக்கு எந்த பணமும் வேண்டாம். ஆனால் நீங்கள் மனோஜும் ரோகிணியும் ஏமாத்தின இந்த பணம் மறுபடியும் அண்ணாமலை அங்கிளுக்கு தான் போகணும். முத்து நீங்கள் சரியாக தான் செஞ்சுருக்கீங்க, இந்த பணம் அண்ணாமலை அங்கிள்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி.